நீ அவமானப்படும் பொழுது அவதாரம் எடு, வீழ்கின்ற பொழுது விஸ்வரூபம் எடு. வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு. மாற்றிக்கொள்ளவும் மாற்றி யோசிக்கவும் கற்றுக்கொண்டே இரு. நீ வீணடிக்கும் வினாடிகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்நாளை சாகடிக்கும் தோழா. நிற்காமல் துடிக்கும் உன் இதயத்திற்கு ஒரு நொடியும் ஓய்வில்லை. அதுபோல் தோல்வி என்னும் தோணியில் சாயாதே என் தோழா. கிழக்கிலுதிக்கும் சூரியனுக்கு முன் உன் கண்கள் விழிக்கட்டும். இரவிலிருக்கும் சந்திரனே உனக்கு துணையும் ஆகட்டும். உன் கடின உழைப்புக்கு முன் இந்த காலங்கள் தோற்று போகட்டும். வெற்றி என்பது எட்டித் தொடும் தொலைவிலும் இல்லை, அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நீயும் இல்லை. வெற்றி என்பது களத்தில் அல்ல, உங்கள் மனதில்.